Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நவராத்திரி கொலுதாங்க. எல்லா ஊர்லேயுமே நம்ம வந்து நவராத்திரி ஆரம்பிச்சனால எல்லா கோயில்லையுமே நவராத்திரி கொலுக்கு வச்சுருப்பாங்க. அம்மன் கோயிலில் ஃபுல்லாமே. எங்கள் ஊரில் சுற்றி நிறைய கோயில்னால எல்லா கோயிலுமே அழகாக நம்ம நவராத்திரிக்கு சூப்பராக கொலு இப்படி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்கங்க. நாங்கள் இன்றைக்கி தான் பசங்கள்லாம் கூட்டிகிட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. பார்க்கவே நல்லா அழகாக சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. குட்டி குட்டி விலங்குல ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் நம்ம தேவர்கள், அதுக்கப்புறம் முனிவர்கள், அப்புறம் நல்ல அந்த சாமியோட ஒவ்வொரு அந்த பெருமாளோட ஒவ்வொரு அவதாரம் இருக்குல்ல, அந்த அவதாரம், அப்புறம் கல்யாண ஊர்வலம், செட்டியார் பொம்மை, அப்புறம் மேரேஜ் நடக்கிற மாதிரி பார்க்கவே அவ்வளோ அழகாக ஒவ்வொரு பொம்மையும் ஒவ்வொரு மாதிரி ஒரு கதை சொல்கிற மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே அழகாக இருந்துச்சுங்க. இந்த தடவை புதுசாக அந்த டாக்டர் பொம்மையெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப வித்தியாசமாக ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு புது பொம்மை வைப்பாங்க. நாங்கள் ஒவ்வொரு குழுவாக, இது ஒரு குழு மட்டும் இல்லை, ஒவ்வொரு கோயில்லையும் போய் ஒரு ஒரு அஞ்சாறு குழுவாச்சும் இதில் இருக்குங்க. எல்லா கோயிலில் உள்ள குழுவும் அப்படி போய் நான் உங்களுக்காண்டி எடுத்துகிட்டு வந்தோம். இந்த கோயிலில் வந்து நடுசில் முளைப்பாரி மாதிரி போட்டு சுற்றி சின்ன கேப்பில் வந்து மீன் விட்ருப்பாங்க. குட்டி மீன் இருந்துச்சு. அது போக டேங்கர் மீன், அதாவது டேங்க் க்ளீன் பண்ணல அந்த மீனும் போட்டிருந்தாங்க பெருசாக. பசங்க நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க. நம்ம பசங்கன்னு இல்லைங்க, நல்ல கூட்டம். குட்டீஸ்லாம் நிறைய வந்து அப்படியே அழகாக அந்த கொலு பொம்மையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா ஸ்கூல் லீவ் விட்டதுனால நிறைய குட்டி பசங்க நிறைய அழகாக வந்திருந்தாங்கங்க. இது வந்து ஒரு வீட்டில் வச்சுருந்த கொலு, அதுவும் பார்த்துட்டு அப்படியே எல்லா கொலுவையும் சுற்றி பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சாமி அருளும் வாங்கிட்டு அப்படியே பிரசாதமாக வாங்கிட்டு வந்தாச்சுங்க. உங்கள் ஊரில் கொலு பொம்மையெல்லாம் எப்படி வச்சுருக்காங்க? நீங்கள் கொலு பொம்மையெல்லாம் நீங்களும் வீட்டில் வச்சுருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் வருஷம் வருஷம் நடக்கிற கொலு பொம்மை இது தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.